husband இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அமேசான்லேருந்து ஒரு பார்சல் வந்துச்சு. நான் எதையுமே ஆர்டர் பண்ணலையே அப்படின்னுக்குள்ள உங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாரே அப்படின்னாங்க. ஃபோன் உள்ளே வச்சுட்டு நான் கொஞ்சம் வெளியில் வேலையாக இருந்தேன். அப்புறம் ஃபோன் பண்ணேன், என்னங்க அப்படின்னா நீ பே பண்ணிவிட்டு வாங்கி வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வாங்கக்குள்ளே டெலிவரி பர்சன் கிட்ட இது என்னங்க அப்படின்னு கேட்கக்குள்ள மைக்காக இருக்குங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. மைக்கா ஒருவேளை யூடியூப் சேனலுக்கு வாங்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக ஓப்பன் பண்ணி பார்த்தா ட்ராய்பேடுங்க. ட்ராய்பேடு இல்லாமல் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு கையில் சமைக்கணும், இன்னொரு கையில் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ப்ரெஷராகவே போயிட்டு இருந்துச்சு. அவர்கிட்ட ஃபியூ டேஸாக சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், ட்ராய்பேடு இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குங்க, கஷ்டமாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு. எனக்கே தெரியல, சர்ப்ரைஸாக எனக்கு இந்த மாதிரி ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வர வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி அவருக்கு லீவு இருந்தாலும் ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல, வச்சுட்டு முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நானே வந்து எப்படியோ செட் பண்ணிவிட்டு போய் உட்காந்து விளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பயிரில் தான் இந்த இஞ்சி போடணும், இந்த பச்சை மிளகா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டேன். சந்தோஷத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு ஆள் லுக் இப்படி தாங்க இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப thanks. இந்த மாதிரி உங்களோட ஹஸ்பண்டும் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது ஆக்சுவலாக நல்லா ஹைட்டாக வந்து வருமாங்க. பார்ப்போம், இனிமேல் ஃப்யூச்சர் வீடியோஸ் இதில் இருந்துதாங்க.